அமெரிக்காவில் வந்து இப்ப நம்ம இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கு வந்து ஐம்பது விழுக்காடு வரியை உயர்த்தனால இங்க உள்ள முதலாளிகள் அச்சப்பட்டிருக்காங்க. ஏன்னா இங்க வந்து ஏற்றும உற்பத்தி செய்த பொருட்களை வந்து ஏற்றுமதி ஆகுமோ ஆகாதோ அப்படிங்கிற அச்சம். ஏன்னா வந்து அங்கே எந்த பொருள் விலை குறையுதோ அதை வந்து மக்கள் வாங்க விரும்பி வாங்குவாங்க. இப்ப நம்மள மாதிரி பல நாட்கள் பல நாடுகள் வந்து பொருளை வந்து இறக்குமதி செய்வாங்க. அண்ணன் சீமான் சொல்றதான் எப்பவுமே நமக்கு வந்து ஞாபகம் வருது. தற்சார்புல நம்ம எப்பவுமே வந்து தன்னிறைவு பெறணும். அதுதான் ஒரு மனிதனுக்கான பொருளாதாரத்தையும் வேலை வாய்ப்பையும் உறுதி செய்யும். நாம இந்திய மக்கள் தொகை எவ்வளவு இருக்கு? நூத்தி நாற்பது கோடி பேர். இப்ப அமெரிக்கா மட்டும்தான் உலகத்துல இருக்கா நாடுன்னு கேட்டா இல்ல. எத்தனையோ அரபு நாடுகள் இருக்கு, ஆப்பிரிக்கா நாடுகள் இருக்கு, ஐரோப்பிய தேசத்திலேயே பல நாடுகள் இருக்கு. இப்ப உலகம் முழுவதும் மக்கள் தொகை எட்நூறு கோடி பேரு, நாம நூத்தி நாற்பது கோடி பேரு, ஆறுல ஒரு பங்கு நாம இருக்கோம். இப்ப கூட ஒரு நூறு கோடி பேர் ஒவ்வொரு பல நாடுகளை வந்து நம்ம வந்து நம்ம பொருளாதாரத்தை கொண்டு போய் பொருளை சேர்க்கறதுக்கு, அது உணவுப் பொருள் இருக்கலாம், ஆடை உற்பத்தியா இருக்கலாம், இதெல்லாம் வந்து நம்ம வந்து நூத்தி நாற்பது கோடி பிளஸ் உலகம் முழுவதும் நூறு கோடி மக்கள், இப்ப இருநூத்தி நாற்பது கோடி பேருக்கு நம்ம உணவு உற்பத்தியும் ஆடை உற்பத்தியும் நம்ம செஞ்சாச்சுன்னா நாம தான் பொருளாதாரத்துல மிகப்பெரிய வல்லரசு. இதுக்கு என்ன அடிப்படை தேவை? இந்த உணவு உற்பத்திக்கும் ஆடை உற்பத்திக்கும் அடிப்படை தேவை என்னன்னா நீர் மேலாண்மை. இந்த நீர் மேலாண்மையை நம்ம சரியாக பராமரிச்சு மேம்படுத்திட்டோம் அப்படின்னா உலகத்துல இருநூத்தி நாற்பது கோடி பேருக்கு இல்ல முந்நூறு கோடி பேருக்கு நம்ம உணவு உற்பத்தியை ஏற்றுமதி செய்ய, ஆடை உற்பத்தியை ஏற்றுமதி செய்யறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. மிக மலிவான விலைக்கு நம்ம வந்து உற்பத்தியை ஏற்றுமதி செய்ய முடியும் உலகம் முழுவதும். அதற்கான நிலம் இருக்கு, வளம் இருக்கு. அதற்கான திட்டங்களை தான் வந்து இன்னும் சரியான முறையில செயல்படுத்தல. அதுதான் வேதனைக்குரியது. இத வந்து இதுதான் தற்சார்பு. நம்ம எந்த நாடை கண்டு நம்ம அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுலதான் வந்து பொருளாதாரத்தையும் வேலை வாய்ப்பையும் வந்து சரி செய்ய முடியும்.